ஜெபமாலை தாய் மரியே, ஜெபமாலை தாய் மரியே, எங்கள் பாதுகாவலியே. ஜெபமாலை தாய் மரியே, எங்கள் பாதுகாவலியே. உம்மிடம் சரணடைந்தோ, உம் துணை வேண்டி நின்றோ. உம்மிடம் சரணடைந்தோ, உம் துணை வேண்டி நின்றோம். ஜெபமாலை தாய் மரியே, எங்கள் பாதுகாவலியே. இறை மகனை நீர் புவிக்களித்து மனுகுலம் மீட்டவளே, தவித்திடும் வேளை ஆறுதலாய் நன்மொழி தருபவளே. இறை மகனை நீர் புவிக்களித்து மனுகுலம் மீட்டவளே, தவித்திடும் வேளை ஆறுதலாய் நன்மொழி தருபவளே. உலகத்தை வென்றவளே, எங்கள் ஜெபமாலை தாய் மரியே. உலகத்தை வென்றவளே, எங்கள் ஜெபமாலை தாய் மரியே. அம்மா மரியே, அருள் வரம் தருபவளே. அரவணை பாயும் பிள்ளைகளை, அரவணை பாயும் பிள்ளைகளை, ஜெபமாலை தாய்மரியே, எங்கள் பாதுகாவலியே. ஜெபமாலை தாய்மரியே, எங்கள் பாதுகாவலியே.
அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி, பொதுக்காலம் இருபத்தி ஒன்பதாம் வாரம், புதன்கிழமை. முதல் வாசகம்.
புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினெட்டு முடிய. சகோதர சகோதரிகளே, உடலின் இச்சைகளுக்கு உங்களை கீழ்ப்படியச் செய்யும் பாவம் சாவுக்குரிய உங்கள் உடலின் மீது ஆட்சி செலுத்த விடாதீர்கள். நீங்களோ உங்கள் உறுப்புகளை தீவினையின் கருவிகளாக பாவத்திற்கு ஒப்புவிக்காதீர்கள். மாறாக இறந்தும் வாழ்வோராய் உங்களை கடவுளிடம் ஒப்படையுங்கள். கடவுளுக்கு ஏற்புடையதை செய்வதற்குரிய கருவிகளாய் உங்கள் உறுப்புகளை அவரிடமே ஒப்படையுங்கள். பாவம் உங்கள் மீது ஆட்சி செலுத்தக்கூடாது. ஏனெனில் நீங்கள் இப்போது சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல, மாறாக அருளின் ஆட்சிக்கு உட்பட்டவர்கள். அதனால் என்ன? சட்டத்துக்கு உட்பட்டவர்களாய் இல்லாமல் அருளின் ஆட்சிக்கு உட்பட்டு இருப்பதால் நாம் பாவம் செய்யலாமா? ஒருபோதும் கூடாது. எதற்கு அடிமைகளாக உங்களை ஒப்புவித்து கீழ்ப்படுகிறீர்களோ அதற்கே நீங்கள் அடிமைகள் என்பது உங்களுக்கு தெரியுமன்றோ? அப்படியிருக்க நீங்கள் பாவத்திற்கு உங்களையே அடிமையாக்கினால் சாவீர்கள். நீங்கள் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தால் அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆவீர்கள். முன்பு பாவத்திற்கு அடிமைகளாய் இருந்த நீங்கள் பெற்றுக்கொண்ட போதனையில் அடங்கிய ஒழுக்க நெறியை உளமாற கடைபிடிக்கிறீர்கள். பாவத்தினின்று விடுதலை பெற்ற நீங்கள் கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கை நெறிக்கு அடிமைகளாய் இருக்கிறீர்கள். அதற்காக கடவுளுக்கு நன்றி. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மிகுதியாய் கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பன்னிரண்டு, வசனங்கள் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி எட்டு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, எந்த நேரத்தில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார்.
அப்பொழுது பேதுரு, ஆண்டவரே, நீர் சொல்லும் இந்த உவமை எங்களுக்கா அல்லது எல்லோருக்குமா என்று கேட்டார். அதற்கு ஆண்டவர் கூறியது, தம் ஊழியருக்கு வேளாவேளை படியளக்க தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்கு உரியவரும் அறிவாளியுமான வீட்டு பொறுப்பாளர் யார்? தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர். அவர் பேறு பெற்றவர். அவரை தம் உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் அதே பணியாள் தன் தலைவர் வர காலம் தாழ்த்துவார் என தன் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு ஆண் பெண் பணியாளர்கள் அனைவரையும் அடிக்கவும் மயக்கமுற உண்ணவும் குடிக்கவும் தொடங்கினான் எனில், அப்பணியாள் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வந்து அவனை கொடுமையாக தண்டித்து நம்பிக்கை துரோகிகளுக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார். தன் தலைவரின் விருப்பத்தை அறிந்திருந்தும் ஆயத்தமின்றியும் அவர் விருப்பப்படி செயல்படாமலும் இருக்கும் பணியாள் நன்றாய் அடிபடுவான். ஆனால் அவர் விருப்பத்தை அறியாமல் அடிவாங்க வேண்டிய முறையில் செயல்படுபவன் அவரது விருப்பத்தை அறியாமல் செயல்படுவதால் சிறிதே அடிபடுவான். மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும். மிகுதியாக ஒப்படைக்கப்பட்டவரிடமும் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, படைப்பில் மனிதர்களது இடத்தை பார்க்கின்ற பொழுது அது ஓர் அற்புதமான இடமாகவும் இருக்கின்றது, அதே வேளையில் ஆபத்தான இடமாகவும் இருக்கின்றது. அதாவது மனிதர்கள் விலங்கிற்கும் கடவுளுக்கும் இடையிலான நிலையில் படைக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் விரும்பினால் விலங்காகவும் செயல்பட முடியும் அல்லது கடவுள் தன்மையோடும் செயல்பட முடியும். கடவுள் தன்மையோடு செயல்படுகின்ற பொழுது அற்புதமானவர்களாக அவர்கள் மாறிவிடுகின்றனர். மிருகமாக செயல்படுகின்ற பொழுது ஆபத்தானவர்களாக மாறிவிடுகின்றனர். முதல் வாசகத்தில் புனித பவுல் நம் உடல் உறுப்புகளை பாவம் ஆட்சி செலுத்தவும் நாம் அனுமதிக்க முடியும், ஆண்டவர் ஆட்சி செலுத்தவும் அனுமதிக்க முடியும் என்று எடுத்துரைக்கின்றார். உடலின் இச்சைகளுக்கு உங்களை கீழ்ப்படியச் செய்யும் பாவம் சாவுக்குரிய உங்கள் உடல் மீது ஆட்சி செலுத்த விடாதீர்கள். நீங்களோ உங்கள் உறுப்புகளை தீவினையின் கருவிகளாக பாவத்திற்கு ஒப்புவிக்காதீர்கள். மாறாக இறந்தும் வாழ்வோராய் உங்களை கடவுளிடம் ஒப்படையுங்கள். கடவுளுக்கு ஏற்புடையதை செய்வதற்குரிய கருவிகளாக உங்கள் உறுப்புகளை அவரிடமே ஒப்படையுங்கள் என்று எழுதுகின்றார். நம் இச்சைகளுக்கு இரையாகி பாவத்தின் ஆட்சிக்கு உட்பட்டு ஒரு விலங்கை போல வாழாமல் ஒழுக்க நெறியை கடைபிடித்து அருளின் ஆட்சிக்கு உட்பட்டவர்களாக வாழ்வதற்கான அழைப்பை நமக்கு முன்பாக புனித பவுல் வைக்கின்றார்.
இன்று துரதிருஷ்டவசமாக நம் உடல் உறுப்புகள் வழியாக விலங்கின் தன்மைதான் அதிகமாக வெளிப்படுகின்றது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது ஆண்டு ஒரு வெளிநாட்டு பத்திரிகையாளர் மகாத்மா காந்தியிடம் காட்டில் வன விலங்குகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டு வருவதாக ஓர் ஆய்வு சொல்லுகின்றது, இது குறித்து உங்களது கருத்து என்ன என்று கேட்டதற்கு காந்தி இவ்வாறு பதில் சொன்னாராம். விலங்குகளின் எண்ணிக்கை காட்டில் குறைந்தால் என்ன, இதோ நாட்டில்தான் அது வேகமாக வளர்ந்து வருகிறது என்று சொன்னாராம். கவிஞர் வைரமுத்து, விலங்கிலிருந்து மனிதன் வந்தது பரிணாமம் என்றால் இன்று மனிதனிலிருந்து விலங்கு வருகிறதே, அதை நான் என்னவென்பேன் என்று எழுதுகின்றார். கடவுள் மனிதர்களாகி நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மாபெரும் கொடை சுதந்திரம். இந்த கொடையை விழிப்புணர்வோடு பயன்படுத்துகின்றவர்கள் தங்களுக்குள் இருக்கின்ற கடவுள் தன்மையை வெளிக்கொணர்கின்றார்கள். விழிப்புணர்வு இல்லாமல் செயல்படுபவர்கள் தங்களுக்குள் இருக்கின்ற விலங்குக்கு அடிமையாகி விடுகிறார்கள். விழிப்புணர்வு நம் விலங்குக்கு கடிவாளமிடுவதோடு இறைவனை உணரும் தன்மையை நமக்குள் உயர்த்தி விடுகின்றது. இன்றைய நற்செய்தியில் இயேசு விழிப்போடு செயல்படும் பணியாள் உயர்த்தப்படுவார் என்பதையும், விழிப்புணர்வு இல்லாமல் தன் மனம் போன போக்கின்படியெல்லாம் செயல்படும் பணியாள் எவ்வாறு தண்டிக்கப்படுவார் என்பதையும் எடுத்துரைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இதோ பார், வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையையும் இன்று நான் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன். இணைச்சட்டம் முப்பது பதினைந்து என்று இறைவன் மோசே வழியாக வெளிப்படுத்தியது நினைவு கூறத்தக்கது. எதை நாம் தேர்ந்தெடுக்கின்றோம் என்பதை பொறுத்தே வாழ்வின் ஏற்றமும் இரக்கமும் இருக்கின்றன. மன்றாடுவோமாக. இறைவா, இன்றைய நாளில் எம் உடல் உறுப்புகளான வாய், செவி, கை, கால்கள் ஆகியவற்றை நல்லவற்றையே பேச, நல்லவற்றையே கேட்க, நல்லவற்றையே செய்ய பயன்படுத்த வரம் தருவீராக. ஆமேன்.
இயேசுநாதர் கூறுகிறார், இதை கொஞ்சம் கேளுங்கள். அவர் இதயத்தை திறந்து சொல்வதை கேட்டு மனிதராய் வாழுங்கள், மனிதராய் வாழுங்கள். இயேசுநாதர் கூறுகிறார், இதை கொஞ்சம் கேளுங்கள்.
அவர் இதயத்தை திறந்து சொல்வதை கேட்டு மனிதராய் வாழுங்கள், மனிதராய் வாழுங்கள்.
மாசரு பொன்மனம் படைத்தவன் தானே உலகில் முழு மனிதன். மாசரு பொன்மனம் படைத்தவன் தானே உலகில் முழு மனிதன். புவி மாந்தருக்காக தியாகங்கள் செய்பவன் மனிதருள் அவன் புனிதன், மனிதருள் அவன் புனிதன்.
இயேசுநாதர் கூறுகிறார், இதை கொஞ்சம் கேளுங்கள். அவர் இதயத்தை திறந்து சொல்வதை கேட்டு மனிதராய் வாழுங்கள், மனிதராய் வாழுங்கள்.
ஆசையை வென்றவன் அகிலத்தை வென்றவன் ஆவான் இது உண்மை. ஆசையை வென்றவன் அகிலத்தை வென்றவன் ஆவான் இது உண்மை. நல் அமைதியை கெடுக்கும் மனசுமை குறைந்தால் ஆயிரம் வரும் நன்மை, ஆயிரம் வரும் நன்மை.
இயேசுநாதர் கூறுகிறார், இதை கொஞ்சம் கேளுங்கள். அவர் இதயத்தை திறந்து சொல்வதை கேட்டு மனிதராய் வாழுங்கள், மனிதராய் வாழுங்கள்.
தழும்பேற பொய்யுரை செய்வது அழிவுக்கு வழிகோலும். நா தழும்பேற பொய்யுரை செய்வது அழிவுக்கு வழிகோலும். செய் நன்றி மறப்பதும் நாட்டை பகைப்பதும் பாவத்தின் சுமையாகும், பாவத்தின் சுமையாகும்.
இயேசுநாதர் கூறுகிறார், இதை கொஞ்சம் கேளுங்கள். அவர் இதயத்தை திறந்து சொல்வதை கேட்டு மனிதராய் வாழுங்கள், மனிதராய் வாழுங்கள். இயேசுநாதர் கூறுகிறார், இதை கொஞ்சம் கேளுங்கள். அவர் இதயத்தை திறந்து சொல்வதை கேட்டு மனிதராய் வாழுங்கள், மனிதராய் வாழுங்கள்.